கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம். நமக்கு வந்து பாலஸ்தீன்ஸ்ல காசாவில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி வந்து சிரியால பார்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி இங்கெல்லாம் இறந்து போயிருக்காங்க, கொடுமையான குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க, மருத்துவமனை மீது கொண்டு விடப்பட்டிருக்கு. ஆனா உலகத்துல எங்கேயும் நடக்காத அளவுக்கு ஒரு 200 கிலோமீட்டர் சுத்தளவுக்குள்ள மொத்தமா சுத்தி நின்று கொஞ்சம் கொஞ்சமா சுருக்கி கொண்டு வந்து ஓர் ஆண்டுக்குள்ள 2 கிலோமீட்டர் சுருக்கி இதே மே மாசம் 2009 ஈழத்துல உலகத்தின் 24 நாடுகளுடைய துணையோடு மொத்தமாக 1,70,000 பேர் படுகொலை செய்யப்பட்ட மாதம் இந்த மே மாதம் 2009. அதெல்லாம் பார்த்து அதை கேள்விப்பட்டு அதில் பாதிக்கப்பட்டவருடைய அழுகுரலையும் கூக்குரலையும் கேட்டு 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 அதை பண்ணதுனால தான் இப்போ ஏதோ ஒரு காரணத்தில் நீங்க பயங்கரவாதிகளை ஒழிங்க, பயங்கரவாதிகளை அழிங்க, ஆனால் எளிய மனிதர்கள் மீது, பாமர மனிதர்கள் மீது தாக்குதலை ஏற்படுத்தக்கூடிய, அவருடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய போர் வேண்டாம், அமைதியை கடைபிடிப்போம். உலக நாடுகளும் அதுதான் சொல்லுது, நாமளும் சொல்றோம், போர் வேண்டாம்ங்கிற.